இருக்கிற அந்த ஒரு சாஃப்ட் கார்னர் ஏன் உங்களுக்கு விஜய் மேல வர மாட்டேங்குது? ஏன்னா நீங்க பல காரியங்களை கடக்குறீங்க. ஏதாவது அண்ணன் திருமாவளவன் அண்ணன் சீமான் மேல விமர்சனம் வச்சா, அண்ணன் சீமான் மேல விமர்சனம் வச்சா அது அண்ணனோட கருத்துன்னு நீங்க கடந்து போறானுங்க.
நான் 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 நான்
விஜய் மாதிரி ஒரு பெரிய ஒரு பிரபலம், குறிப்பா திமுகவை வீழ்த்தெல்லாம் நடத்துகிற ஒரு பெரிய கூட்டத்தோட அவங்க
முதல்ல நீங்க எதுக்கு அவருக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. ஒரு நேர்காணல் நீங்க எடுக்கிறீங்க. நீங்க வந்து என்ன மாதிரி கேட்கணும்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன? தமிழ்நாடு
ஆனா ஏற்கனவே வந்து விஜய் என்ன சொல்றாரு, இளைஞர் பட்டாளமே பின்னாடி தான் இருக்குது. இந்த ரெண்டு கூட்டத்துக்கு என்ன வித்தியாசம் இல்லைங்க?
ரெண்டு கூட்டத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறது வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டங்களை பார்க்கக்கூடிய மக்களுக்கும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கூட்டங்களை பார்க்கக்கூடிய மக்களுக்குமே தெரியும். ஒரு கூட்டம் நடத்துறதுலேயே உங்களுக்கு தெரியும் அந்த கூட்டம் வந்து எந்த அளவுக்கு நேர்த்தியா, ஒழுங்கா, ஒரு ஒரு கருத்தியல் சார்ந்த ஒரு கூட்டம், கொள்கை சார்ந்து கொள்கை கோட்பாடுகளை சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு கூட்டம் கூடுவதற்கும் வெறும் திரை கவர்ச்சியை மட்டுமே மூலதனமாக வைத்து நடத்தக்கூடிய ஒரு கூட்டத்திற்குமான வித்தியாசம் தான் நாம் தமிழர் கட்சிக்கும் தமிழக வெற்றி கழகத்திற்குமான கூட்டத்திற்குமான வித்தியாசம். அது நம்ம சொல்லிதான் மக்களுக்கு புரியணும்னு இல்லை, மக்கள் தொடர்ந்து செய்திகளை பார்த்துட்டு இருக்கிறாங்க, அது மக்களுக்கே தெரியும். மக்கள் பார்வையிலே அதை நம்ம விட்டுறலாம்.
கன்னியாகுமரி தொகுதியில முதன் முதல்ல அறிவிச்சதே கன்னியாகுமரி தொகுதிகள் தான். அவங்களெல்லாம்
கன்னியாகுமரி மாவட்டத்துல
வேட்பாளர் அறிவிச்சாங்க. எப்படி இருக்கு வேலைகள்லாம்? எப்படி செஞ்சுட்டு இருக்கீங்க? எப்படி வேலை போயிட்டு இருக்கு?
வேலைகள் ரொம்ப சிறப்பாக இருக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் கன்னியாகுமரி மாவட்டம் தான் நாம் தமிழர் கட்சிக்கு முதல் ஒன்றிய கவுன்சிலரை கொடுத்தது. பேரூராட்சி கவுன்சிலர்களை கொடுத்ததும் நாம் தமிழர் கட்சி தான். 5 கவுன்சிலர்கள் இருக்கிறாங்க கன்னியாகுமரி மாவட்டத்திலேயே. அதே போல் இந்த முறை முதல் சட்டமன்ற உறுப்பினரும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்து கொடுப்போங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. வேலைகள் தீவிரமாக போயிட்டு இருக்கு. களத்துல இறங்கி நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். மக்கள் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு தான் இருக்கிறாங்க. ஒரு பெரிய மாற்றத்தை மக்கள் மனதில் நம்மால் பார்க்க முடியுது.
முதல்வர் அவர்கள் வந்து சட்டமன்றத்துக்குள்ள போனா அவரோட குரல் என்னவான குரலா இருக்கு?
மக்கள் மன்றத்துல இவ்வளவு நாள் என்ன கருத்துக்களை முன் வச்சோமோ அதெல்லாம் சட்டமன்றத்துல போய் நம்ம வந்து முன்வைப்போம். உங்களுக்கு தெரியும், கன்னியாகுமரி தொடங்கி தலைநகர் சென்னை வரைக்கும் இல்லாத பிரச்சனையே இல்லை, அத்தனை பிரச்சனைகள் இருக்கிறது. குறிப்பா நீங்க கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப நான் போட்டியிடக்கூடிய சட்டமன்ற தொகுதி கிள்ளியூர் சட்டமன்ற தொகுதியில உங்களுக்கு வந்து ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மலைகள் எல்லாம் உடைத்த வரைக்கும் கேரளாவுக்கு நம்ம கடத்திட்டு இருக்கிறோம். பதிலுக்கு அங்கிருந்து என்ன வருது அப்படின்னு பார்த்தா, கேரளால இருந்து கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு தமிழ்நாட்டிற்கு வர்றது என்னன்னா கோழி கழிவுகள், மருத்துவ கழிவுகள் வருது. ஆனால் கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளா அங்க நெய்யாறு இடதுகரை கால்வாயிலிருந்து தண்ணீர் வரல, நீண்ட நெடுங்காலமா வராம இருக்கு. அப்போ கேரளால இருந்து இங்கிருந்து மலையெல்லாம் உடைச்ச வரைக்கும் நீங்க கேரளா கொண்டு போயிட்டு இருக்கிறீங்க. ஆனா அங்கிருந்து ஒரு சொட்டு தண்ணீரை கூட தர மறுத்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கு எதிரான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் எந்த நடவடிக்கைகளும் இவங்க ஈடுபடலை. அப்ப அதை நம்ம பேசுறது மட்டும் இல்லாம அதற்கான தீர்வை நம்ம வந்து கொண்டு வருவோம். இதை தாண்டி நிறைய சிக்கல்கள் இருக்கு. நம்ம மக்கள் மன்றத்துல இது இவ்வளவு நாள் நம்ம பேசுனதை சட்டமன்றத்துல பேசி தீர்வை மக்களுக்கு கொடுப்போம்.
நாம் தமிழர் தம்பிகள் வந்து திமுகவோட சுமூகமா போயிட்டாங்க, விஜய் எதிர்க்கிறது தான் உங்களோட டார்கெட்டா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க.
நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கப்பட்டதே யாரை எதிர்த்து யாரை வீழ்த்துவதுன்னு உங்களுக்கு தெரியும். கடந்த 15 ஆண்டு கால நாம் தமிழர் கட்சியினுடைய பயணத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். நாம் தமிழர் கட்சி திமுக மீது எந்த அளவிற்கு காத்திரமான விமர்சனங்களை, திட்டமான விமர்சனங்களை நம்ம வச்சுட்டு வரோம் அப்படிங்கிறது வந்து தெரியும்.
ரொம்ப அப்படியே அங்க திரும்பிட்டீங்களா டிவி?
இல்ல அப்படியெல்லாம் இல்லையே. ஒரு மணி நேரம் அண்ணன் சீமான் அவர்கள் பேசுகிறார் என்றால் அந்த ஒரு மணி நேரத்துல உங்களுக்கு நாம் தமிழர் கட்சி அதிகாரத்திற்கு வந்தால் என்ன செய்வோம் அப்படிங்கிறத பேசுவாங்க. அதை தாண்டி இங்க இருக்கக்கூடிய ஆளுகிற அரசுகள், அது திமுகவாக இருக்கட்டும், ஏற்கனவே ஆண்ட அதிமுக இருக்கட்டும், பாரதிய ஜனதா, காங்கிரஸ் கட்சி, அத்தனை கட்சியினுடைய தவறுகளை நம்ம பேசிட்டு தான் இருக்கிறோம். குறிப்பா திமுக, ஆளும் திமுக அரசுக்கு எதிராக தொடர்ந்து கண்டன அறிக்கைகளை வெளியிடுறதை தாண்டி போராட்டங்கள் முன்னெடுக்கிறது, ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கிறது என்பதை எல்லாவற்றையும் தாண்டி மேடையில பேசுறப்ப கூட முழுமையாக திமுக அரசுக்கு எதிரான நிலைப்பாட்டோடு தான் நான் சீமான் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார். என்னை போன்றவர்கள், கட்சியினுடைய பேச்சாளர்கள், நாங்க பேசுறப்போ கடுமையாக திமுக அரசுக்கு எதிரான விமர்சனங்களை வச்சுட்டு தான் வர்றோம். என்ன சிக்கல் அப்படின்னா அதெல்லாம் செய்தியா வெளியே வர்றதில்லை. இப்போ ஒரு மணி நேரம் பேசுறதுல அரை மணி நேரம் திமுக பேசியிருக்கிறாருன்னா ஒரு 2 நிமிஷம் தான் தமிழக வெற்றி கழகத்தை பேசியிருப்பாரு, இல்ல ஒரு நிமிடம் பேசியிருப்பாரு, இல்ல ஒரு 30 வினாடி தான் பேசியிருப்பாரு அண்ணன் சீமான் அவர்கள். அதை எடுத்து வெளியிட்டு விஜய் மட்டும்தான் இவர் பேசுகிறார், நாம் தமிழர் கட்சி விஜயை மட்டும்தான் விமர்சிக்கிறார்கள், அப்படி இல்ல. போற போக்கில் தொட்டுட்டு போறதுதான். அதான் விஜய் அவர்களை எதிர்த்தோ தமிழக வெற்றி கழகத்தை எதிர்த்தோ நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கல. அவர்களுக்கு எதிரான அரசியலை செய்யறது நம்ம வேலை இல்லை. ஆளும் அரசுக்கு எதிரான வேலைகளை செய்யறது தான் நம்மளுடைய வேலை. அதை நோக்கி தான் நகர்ந்துட்டு இருக்கோம்.
ஒரு தமிழனா விஜய் வர்றாரு, ஏன்னா தமிழர்கள் இல்லை அப்படிங்கிறது ஒரு பெரிய
நாட்டு மக்களுடைய சிக்கல்கள் என்ன, என்ன சிக்கல்கள் இங்கே பேசப்பட வேண்டும் என்பதுதான் உங்களை போன்ற ஊடகவியலாளர்கள் கேட்கணும். ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா, நான் 5 கேள்வி கேட்டா 3 கேள்வி விஜய் விஜய் விஜய்னே கேட்டுட்டு இருக்கிறீங்க. அது தேவையில்லை, அதை விடுங்க. அவர் வர்றாரு, முதல்ல அவர் பேசட்டு, அதை விடுங்க.
நீங்க
மக்கள் பிரச்சனைகள் இருக்கு, மக்கள் பிரச்சனைகளை பேசுவோம்.
அண்ணன் திருமா மேலையும் ஐயா ராமதாஸ் மேலையும் இருக்கிற அந்த ஒரு சாஃப்ட் கார்னர் ஏன் உங்களுக்கு விஜய் மேல வர மாட்டேங்குது? ஏன்னா நீங்க பல காரியங்களை கடக்குறீங்க. ஏதாவது அண்ணன் திருமாவளவன் அண்ணன் சீமான் மேல விமர்சனம் வச்சா, அண்ணன் சீமான் மேல விமர்சனம் வச்சா அது அண்ணனோட கருத்துன்னு நீங்க கடந்து போறாங்க.
நான்
விஜய் மாதிரி ஒரு பெரிய ஒரு பிரபலம், குறிப்பா
இப்படி நாங்க வந்து கட்சி ஆரம்பிக்காதீங்கன்னு சொன்னோமா? இல்ல நீங்க கூட்டம் போடுற கூட்டங்கள்ல நாங்க வந்து தகராறு பண்ணோமா, ரகலை பண்ணோமா, என்ன பண்ணோம் நாங்க? நீங்க வாங்க. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க முதல்ல வந்து உங்களுடைய கட்சியினுடைய கொள்கைகள் சொல்லுங்க, கோட்பாடுகள் சொல்லுங்க. நாம் தமிழர் கட்சி ஒரு 316 பக்கத்துல ஒரு ஆட்சி வரை வரைக்கும் நாங்க கொடுத்துருக்கிறோம். கல்வியா, நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சியில கல்வித்துறை இப்படி இருக்கும், மருத்துவத்துறை இப்படி இருக்கும், வேளாண் துறை இப்படி இருக்கும், எங்களுடைய பொருளாதார கொள்கை இப்படி இருக்கும், காவல்துறையா இந்த மாதிரி இருக்கும், போக்குவரத்து துறையா இப்படி இருக்கும்னு சொல்லி 316 பக்கத்துல நாங்க ஒரு ஆட்சி வரை வரைக்கும் வச்சிருக்கிறோம். அதை பத்தி கேளுங்க, அதுக்கு பதில் சொல்றோம். நீங்க வந்து எந்நேரம் பார்த்தாலும் விஜய் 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 அதை விட்டுருங்க. அவர் இல்ல, களத்துல இல்ல, களத்துல இருக்கிறவங்களை பத்தி பேசுவோம். இனிமேல் இந்த மாதிரி கேள்விகளை கேட்கறத நீங்க நிறுத்துங்க. உங்களை மாதிரி நபர்கள் இது போன்ற கேள்விகளை கேட்க கேட்கதான் விஜய் வர்றார், விஜய் ஓடுறார், அது தேவையில்லை. அவர் வர்றதுனால போறதுனால மக்களுக்கு என்ன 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 நல்லது நடக்க போகுது நீங்க சொல்லுங்க. நீங்க விமர்சிக்கவே இல்லையேங்க, நாங்க என்ன தொடவே இல்லையே.
விமர்சிக்காதீங்க, களத்துல இல்லாத ஆளுங்க இல்ல, நீங்க இல்ல, விஜய் நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு களத்துல எல்லாம் பதில் சொல்ல வேண்டாம் பாஸ் அப்படிங்கிறாரு.
நான் யாரை சொன்னார்? எங்களை சொன்னார் அவரு? கட்சி பேரை கூட சொல்ல முடியலையே. கட்சி பேரை சொல்லுங்க. நீங்க களத்துல இல்லைன்னா யாரு களத்துல இல்லைங்கிறது மக்களுக்கு தெரியும். யார் களத்துல நிக்கிறாங்கிறது மக்களுக்கு தெரியும். வந்து நில்லுங்க. நீங்க நடத்திய போராட்டங்கள் எத்தனை? இத்தனை வளங்கள், இந்த மண்ணினுடைய வளங்கள் எல்லாம் கொள்ளையடிக்கப்படுது. கனிம வள கொள்ளை வந்து நடந்துட்டு இருக்கா இல்லையா? உங்களுக்கு தெரியுமா இல்லையா? நீங்க நடத்திய போராட்டங்கள் என்ன? நாங்கள் தினம் தினம் போராட்டம் நடத்தி நாங்க களத்துல நிக்கிறோம். களத்துலயும் நாங்க தான் நிக்கிறோம். குளத்தை தூர்வாரதுக்கு குளத்துலயும் நாங்க தான் நிக்கிறோம். நீங்க எங்க நிக்கிறீங்க? நீங்க ட்விட்டர்ல கட்சி நடத்திட்டு இருக்கிறீங்க. அதை தாண்டி வெளியே வாங்க. அதுக்கப்புறமா அதை பத்தி நம்ம விரிவா பேசுவோம். அதுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க நீங்க முதல்ல அந்த கட்சிக்கு. அவ்வளவுதான்.
திருமண வாழ்த்துக்கள்.
நன்றி.